நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஈத்துங்க காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காலுக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குன்னாங்களுங்க. ஒம்பது மாதம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. பின்மடி நல்லா விட்டுக்குச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுமுங்க. நல்லா மடி அமைப்புங்க, நல்லா காம அமைப்பு, நல்லா வயிறு இறங்கிக்கிச்சுங்க. நல்லா அரை நல்லா தளர்ந்துக்குச்சு. இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளில் கன்று ஈனிருமுங்க. மாடு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா எலும்பு கணத்தில் கால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. நல்ல தலையமைப்புங்க, நல்ல கொம்பமைப்பு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா திருகொம்பு அமைப்பில் நல்ல பழைய வர்க்கம் மாடாக இருக்குது. மாடு நல்ல குணமாக இருக்குதுங்க. நல்ல சாதுவான மாடாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நேரம் மூணு உடி பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. காலையில் மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாம், சாயந்தரம் மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல மடியமைப்பில் இருக்குது. அதிக கறவைத்திறன் இருக்கிற ஒரு காங்கேய மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஈத்து நாலாம் ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குனாங்களுங்க. ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. காம்புகள் நாளும் பார்த்தீங்கன்னா ஓர்சான காம்பு அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குது. தெளிவான மடி அமைப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவங்க விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. ஐந்து நாட்களான மயிலை கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கன்று நல்லா திமிலத்தில் நல்லா சுறுசுறுப்பான கண்ணாக நல்லா பெருவெட்டான கண்ணாக தான் போட்டிருக்குதுங்க. கண்ணுக்கு அஞ்சு நாள் ஆச்சு. மாடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டு மாடாக நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா வெளார்க்கும் அமைப்பில் இருக்குது. நல்லா திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திமிழ் ஏற்றமுங்க. நல்லா புறவேத்தம், நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடசனான உடம்புங்க. நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு அமைப்புங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை லிட்டர் கண்ணுக்கு போக கறந்துக்கலாமுங்க. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. சாதுவான மாடாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் நான் விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நேரில் வந்து பார்த்து ரெண்டு நேரம் பால் கறந்து பார்த்து நீங்கள் கொண்டு போய்க்கலாமுங்க. மாடு நல்ல குணமான மாடாக இருக்குதுங்க. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. கண்ணு கிடாரி கண்ணாக இருக்குது. நல்லா பெருங்கூட்டு கண்ணாக பெருவெட்டு கண்ணாக இருக்குதுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட காங்கேய மாடுகள் இருக்குதுங்க. எருமைகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க.
நம்ம மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.